Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் ஒரு முக்கியமான பதிவுன்னே நம்ம சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி சனிக்கிழமை, அந்த அன்னைக்கு நம்ம சாயப்பாவோட மகா சமாதி தினம் வருது. அன்னைக்கு தான் வந்து விஜயதசமி அன்னைக்கு தான் வந்து சாய்பாபா வந்து சமாதி அடைஞ்சாரு. அதனால நாம் அந்த அன்னைக்கு அவரோட இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஆறாவது மகா சமாதி தினம். அவர் பாபா வந்து சமாதியாகி நூற்றி ஆறு வருடங்கள் ஆயிருச்சு. இன்னைக்கு அதை பற்றி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த உலக வாழ்க்கையின் பயணத்தை குருவின் கிருபை என்ற ஒளி நீக்குவதை நாம் வந்து இந்த சத்சரிதம் படித்தோம் அப்படின்னா அதில் வந்து சில கதைகள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். முக்திக்கும் வழிவகுக்கும். நம்ம துன்பத்தை இன்பமாக அது வந்து நமக்கு மாற்றும். சத்குருவின் பாதங்களை நாம் எப்போதுமே நினைச்சு நினைச்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம துன்பங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். மரணம் தனது கொடுமையை தளர்த்திரும். அதாவது இந்த உலக வாழ்வின் துயரங்கள் வந்து சுத்தமாக நீக்கப்படும். அதனால தங்கள் நலத்தை விரும்புவோர் மனதை தூய்மைப்படுத்தவும் சமர்த்த சாயியின் கதைகள் எல்லாமே நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா புரியும். நம்ம சாயப்பா என்னென்னலாம் பண்ணார், அவர் இருக்கும்போது என்னென்னலாம் நடந்துச்சு, அது எல்லாமே உங்களுக்கு புரியும். இப்போ இதை இதை வந்து நீங்க வந்து அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு சாய் சத்சரிதத்துல இதை நீங்க படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு புரியும். அது அது வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாவே இருக்கும்னு சொல்லலாம். அதாவது பாபை பாபாவோட வாழ்க்கையை பற்றிய கதைகள் வந்து இதுல நிறைய கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நான் சாயப்பாவோட மகா சமாதி இதை பத்தி நான் சொல்றேன். பாபா வந்து மறைவை பற்றி அவர் வந்து பாபாவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா லேசான ஜுரம் வந்து அவருக்கு இருந்துச்சு. ஜுரம் வந்து அந்த காய்ச்சல் இரண்டு மூன்று நாட்களும் இருந்துட்டே தான் இருந்துச்சு, குறையவே இல்லை. அதுக்கப்புறம் பாபா வந்து உணவு சாப்பிட்றதவே நிறுத்திடுவாரு. அதனால நாளுக்கு நாள் வந்து ரொம்ப பலவீனமாயிருவாரு. பதினேழாவது நாள் அன்னைக்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா மாலை சுமார் இரண்டு முப்பது மணிக்கு பாபா தனது பூத உடலை வந்து நீத்தாரு. இதுல என்னன்னா எல்லா இந்துக்களாலும் தசரா விஜயதசமி மிக புனிதமா புனிதமான நாளாக நாம கொண்டாடுறோம். பாபா தமது எல்லைக்கோட்டை தாண்டுறதுக்கு இந்த நாளை தேர்ந்தெடுத்தது ரொம்ப பொருத்தமா இருந்திருக்குது. இதற்கு சில நாட்களுக்கு முன்னர் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாரு. கஷ்டப்பட்டு இருந்தாலும் எப்போதுமே ஒரு உள் உணர்வோட இருந்திருக்கிறாரு. கடைசி தருணத்துக்கு சி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எவரு யாரோட உதவியுமே இல்லாம அவரா நிமிர்ந்து உட்காந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்துருக்கிறாரு. அப்போ பாபாவுக்கு அபாயம் வந்து போயிருச்சு, அதுல இருந்து அவர் வெளியில வந்துட்டாரு அப்படின்னு எல்லாருமே நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. தாம் வந்து சீக்கிரமே வந்து காலமாக போறோம் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால லக்ஷ்மிபாய் சிண்டேவுக்கு தாம் எதுவும் தர்மம் செய்யணும் அப்படின்னு நினைச்சாரு. இது வந்து பாபா வந்து சமாதி அடையிறதுக்கு முன்னாடி நடந்த இந்த விஷயம். இது வந்து நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் பாபா எப்படியெல்லாம் இருந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து புரியும். நாமளும் அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்மளும் கடைபிடிக்கலாம். அதாவது இந்த லக்ஷ்மிபாய் ஷிண்டே ஒரு ஒரு நல்ல வசதியுள்ள பெண்மணி. இரவும் பகலும் வந்து அவர் மசூதியில வேலை வேலை பார்த்துட்டே வருவாங்க. மகள்ஷாபதி, தாத்யா, லக்ஷ்மிபாய் இவங்களை தவிர வேற யாருமே இரவுல வந்து மசூதிக்குள்ள வந்து அனுமதிக்கப்பட மாட்டாங்க. ஒரு நாள் வந்து சாயந்தர நேரம் பாபா தாத்யாவோட மசூதியில உட்காந்துட்டு இருக்கும்போது லக்ஷ்மிபாய் வந்து வணங்கிட்டு பாபாவுக்கு வந்து பாபா வந்து பசியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொட்டி இது மாதிரி காய்கறி இதெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனா அதை பாபா வந்து நாய் பூனை இவங்க எல்லாத்துக்குமே வந்து கொடுப்பாரு. அப்ப கூட லக்ஷ்மிபாய் வந்து கேட்பாரு, உங் உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன், நீங்க எப்படி கொடுத்துருக்கீங்க, இது மாதிரி பிராணிகள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ பாபா சொல்வாரு, ஜந்துக்கள் வந்து ஒவ்வொன்றாயினும் சில பேசினும் சில ஊமையாய் இருப்பினும் அவங்களுக்கு வந்து பசி வந்து ஒண்ணுதானே. பசியாய் இருப்போருக்கு உணவு அளிப்பவன் உண்மையிலேயே எனக்கு உணவை பரிமாறுகிறான் அப்படின்னு பாபா வந்து சொல்லுவாரு. லக்ஷ்மிபாய் ஷிண்டே கிட்ட சொல்லுவாரு. ஆஹ் உண்மையாலுமேங்க நீங்க வந்து ஒரு நாய் பூனை இதுங்க எல்லாத்துக்குமே நீங்க வந்து உணவு ஊட்டி வந்தீங்க அப்படின்னா உன் நம்ம பாபாவுக்கே வந்து நம்ம கொடுத்தத கொடுத்தது மாதிரி ஒரு அர்த்தங்க. தினசரி வாழ்க்கையில அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வர்றது, அதாவது எல்லாரையுமே அந்த மாதிரி வந்து சாயப்பா வந்து செய்ய சொல்லியிருப்பாரு. உம் இந்த லக்ஷ்மிபாய் வந்து அவர்கிட்ட பாபா கிட்ட அளவுக்கு அதிகமாக பாசமும் அந்த பக்தியும் வச்சிருந்தாங்க. அப்போ பா பாபா வந்து லக்ஷ்மிபாயின் சேவையை வந்து அந்த சாகிற தருணத்துல வந்து நினைச்சு பாக்குறாரு. அவ அவங்கள வந்து நம்ம எப்படி மறக்க முடியும்? இந்த உடம்பை விட்டு நாம போறதுக்கு முன்னாடி அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் பை போட்டிருப்பாரு இல்லையா, அந்த பையில கைவிட்டு அந்த வந்து காசு வந்து எடுப்பாரு. ஒரு தடவை ஐந்து ரூபாயும் அது மறுபடியும் ரெண்டாவது தடவை வந்து நாலு ரூபாயும் மொத்தமா ஒன்பது ரூபாய் வந்து எடுத்து அதை வந்து அந்த லக்ஷ்மிபாய் ஷிண்டே அவங்க கிட்ட வந்து அந்த ஒன்பது காயினை வந்து கொடுப்பாரு. அது வந்து நவவித பக்தியை வந்து குறிக்குது. நம்ம பாபா வந்து அந்த அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்தது தான் கடைசி. அதுக்கப்புறமா அவர் வந்து அவர் வந்து உயிர் விட்டுறாரு. தம் பூத உடல்ல இருந்து அவர் போயிடுறாரு. இது இது மாதிரி வந்து இப் இவ்வளவு இது வந்து அவர் செஞ்சிருக்காரு. இது வந்து நான் ஏன் இதெல்லாமே சொல்கிறேன் அப்படின்னா, மெயினாக பார்த்தீங்கன்னா நாம் அந்த விஜயதசமி அன்னைக்கு நீங்கள் வந்து சனிக்கிழமை மதியானம் வந்து ரெண்டு மணியிலிருந்து ரெண்டரைக்குள்ளார, அதாவது சாயப்பா அப்போ தான் அவர் வந்து சமாதி அடைஞ்சிருக்கிறாரு. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சாயப்பாவுக்கு ஒன்பது நாணயங்கள் வைங்க. எந்த நாணயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்பது நாணயங்கள் வைங்க. அது வந்து நம்மளோட நவவித பக்தியை குறிக்குது. வச்சுட்டு அதே போல் விளக்குகள், உங்களால் எத்தனை விளக்குகள் ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்குகள் வந்து நீங்கள் சாயப்பாவுக்கு ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து அமைதியாக நீங்கள் வந்து பாபாவை மட்டுமே நினச்சி நம்ம வேண்டுதல் வைக்கிறது வைக்காம, நம்ம எப்பயுமே வேண்டுதல் தானே வைக்கிறோம், பிரார்த்தனை தானே பண்ணுறோம். ஆனால் அந்த அன்னைக்கு நாம் ஆத்மார்த்தமாக பாபாவை மட்டுமே நினச்சிட்டு அந்த அரை மணி நேரம் முக்க உங்களால் உட்கார முடியும் அப்படின்னா நீங்கள் அரை மணி நேரம் அந்த விளக்கை பார்த்துட்டு சாயப்பாக்கு முன்னாடி உட்காருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த பாபாவோட சத்சரிதத்தை வந்து படிங்க. அதில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சாயப்பாவோட இது நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட சத்சரிதம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த சத்சரிதம் வந்து அந்த டைமில் வந்து படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாபா மகாதி சமாதி அடைகிறத பற்றி எல்லாமே அதில் இருக்கும். அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அது அது அந்த மாதிரி பண்ணுங்க. நல்லா பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் வீட்டுக்கு வெளியிலையும் தீபம் வைங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நாலு பேருக்காவது அன்னதானம் இடுங்க. உங்களால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. இது வந்து நம்ம சத்குருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால தவறாமல் இதை பண்ணுங்க. முடிஞ்சால் உங்கள் உங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற டாக்ஸுக்கு, இவங்க இதுங்களுக்கு எல்லாம், இந்த பிராணிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து உணவு வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. அந்த அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம சாயப்பா வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். நீங்கள் அவர் வந்து உங்கள் கூட இருக்கிறத உங்களால் உணர முடியும். அதனால இதை தவறாமல் பண்ணுங்க. இந்த அத்தியாயம் இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது இது இதிலிருந்து மற்றது ஏதாவது விஷயங்கள் வந்து நான் அடுத்தடுத்த பதிவில் வந்து நான் அதுக்கு முன்னாடி சனிக்கிழமைக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு முக்கியமான பதிவு இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். நீங்கள் சாய் பக்தர்கள் எல்லாருமே வந்து வீட்டில் கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க. ம வேற யார் பாபா எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் சாய் பாபா ஃபோட்டோ இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் வந்து நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றி வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக சாயப்பா வந்து அங்கே இருப்பார். இது மாதிரி நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க அந்த அன்னைக்கு. Thank you friends. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.